Friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து எதிர்ச்சொல் டாபிக் சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் இருக்க கொஷின்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் இருக்க புக்கில் எதிர்ச்சொல் கலெக்ட் பண்ணி இந்த மொத்தமாக ஒரே வீடியோவில் வந்து கொடுத்துருக்கோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதே மாதிரி வீடியோ லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரில் கேட்கப்பட்ட எதிர்ச்சொல்கள் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதுவும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வீடியோக்கு வந்து லைக் கொடுத்துருங்க. கொஷின்ஸ் பார்க்கலாம். மிசை, மிசைனா பள்ளம். மிசையினுடைய எதிர்ச்சொல் வந்து பள்ளம். மிசையினுடைய பொருள் கேட்டாங்கன்னா மேடு, ஓகேங்களா? ஸோ மிசையினுடைய எதிர்ச்சொல் கேட்டனால பள்ளம். நண்பு அப்படின்னா பகை. நண்புனா நட்பு. அப்போ நண்புனா அதுக்கு எதிர்ச்சொல் வந்து பகை. ஆர்வம்னா வெறுப்பு. ஆர்வம்னா வெறுப்பு. மடவார்னா ஆடவர். மறுமை என்பதன் எதிர்ச்சொல் வந்து இம்மை. மறுமைனா இம்மை. வன்சொல்னா இன்சொல். அல்லவை என்பதன் எதிர்ச்சொல் வந்து நல்லவை. தன்மை என்பதன் எதிர்ச்சொல் வந்து முன்னிலை. தன் துன்னலர் என்பதன் எதிர்ச்சொல் வந்து நண்பர். கடையர் என்பதன் எதிர்ச்சொல் வந்து உயர்ந்தவர். கடையர்னா உயர்ந்தவர். நீரவர் என்பதன் எதிர்ச்சொல் வந்து பேதையார். அறிவுடையார் என்பதன் எதிர்ச்சொல் வந்து அறிவிலார். கேண்மை என்பதன் எதிர்ச்சொல் பகை. கேண்மைனா நட்பு, எதிர்ச்சொல் வந்து பகை. மடனாகு என்பதன் எதிர்ச்சொல் வந்து மலவிடை. உளவாக்கல்னா நீக்கல். உண்டாக்குதல் அப்படின்னா அழித்தல். அல்கு அப்படின்னா பகல். அல்குனா இருள். இருளினுடைய எதிர்ச்சொல் வந்து பகல். பெருநர்னா பகைவர். பெருநரினுடைய எதிர்ச்சொல் வந்து நண்பர். மென்கண் என்பதன் எதிர்ச்சொல் வந்து வன்கண். திண்மை என்பதன் எதிர்ச்சொல் வந்து நொய்மை. உண்மைனா பொய்மை. வெண்மை என்பதன் எதிர்ச்சொல் வந்து கருமை. அகலல் என்பதன் எதிர்ச்சொல் வந்து நெருங்கல். அடி என்பதன் எதிர்ச்சொல் முடி. அடக்கம் என்பதன் எதிர்ச்சொல் வந்து அடங்காமை. அலர் என்பதன் எதிர்ச்சொல் வந்து அம்பல். அலர்தல் என்பதன் எதிர்ச்சொல் வந்து கூம்புதல். ஆக்கம் என்பதன் எதிர்ச்சொல் கேடு. இசை என்பதன் எதிர்ச்சொல் வந்து வசை. அறம் என்பதன் எதிர்ச்சொல் மரம். இணங்கு என்பதன் எதிர்ச்சொல் பிணங்கு. ஈதல் என்பதன் எதிர்ச்சொல் ஏற்றல். ஊடல் என்பதன் எதிர்ச்சொல் கூடல். எரிதல் என்பதன் எதிர்ச்சொல் அவிதல். குணம் என்பதன் எதிர்ச்சொல் குற்றம். கொள் என்பதன் எதிர்ச்சொல் கொடு. சுரர் தான் தேவர்கள். ஸோ சுரர்கள் என்பதன் எதிர்ச்சொல் அசுரர்கள். போக்கு என்பதன் எதிர்ச்சொல் வந்து வரவு. தகார் என்பதன் எதிர்ச்சொல் தகவிலார். கவனம் என்பதன் எதிர்ச்சொல் மறதி. ஓங்குதல்னா ஒடுங்குதல். ஓங்குதல் என்பதன் எதிர்ச்சொல் ஒடுங்குதல். கட்டுதல் என்பதன் எதிர்ச்சொல் வந்து அவிழ்த்தல். தமர் என்பதன் எதிர்ச்சொல் வந்து பிறர். தவம் என்பதன் எதிர்ச்சொல் அவம்.
தும்பை என்பதன் எதிர்ச்சொல் நெய்தல். இழு என்பதன் எதிர்ச்சொல் தள்ளு. நேசம் என்பதன் எதிர்ச்சொல் பகை. மடமை என்பதன் எதிர்ச்சொல் புலமை. வன்மை என்பதன் எதிர்ச்சொல் மென்மை. குறுமை என்பதன் எதிர்ச்சொல் நெடுமை. வாள் என்பதன் எதிர்ச்சொல் கெடு. உலாவு என்பதன் எதிர்ச்சொல் வந்து நில். உறங்கு என்பதன் எதிர்ச்சொல் விழி. சரி என்பதன் எதிர்ச்சொல் பிழை. செல்வன்னா வறியவன். தொகுத்தல் என்பதன் எதிர்ச்சொல் வந்து வகுத்தல். குன்ற கூறல்னா மிகைப்பட கூறல். மடிதல் என்பதன் எதிர்ச்சொல் விரிதல். கண்டார் என்பதன் எதிர்ச்சொல் வந்து காணார். இயற்பெயர் என்பதன் எதிர்ச்சொல் புனைப்பெயர். இருள்னா ஒளி. அணி என்பதன் எதிர்ச்சொல் வந்து சேய். உருவம் என்பதன் எதிர்ச்சொல் வந்து அருவம். ஏறு என்பதன் எதிர்ச்சொல் வந்து இறங்கு. ஐயம் என்பதன் எதிர்ச்சொல் வந்து துணிபு. ஒளிக என்பதன் எதிர்ச்சொல் வந்து தளிர்க. குழி என்பதன் எதிர்ச்சொல் மேடு. குடியரசுனா முடியரசு. குணக்கு என்பதன் எதிர்ச்சொல் குடக்கு. கூடல் என்பதன் எதிர்ச்சொல் பிரிதல். கொடுமை என்பதன் எதிர்ச்சொல் செம்மை. சுருக்கம் என்பதன் எதிர்ச்சொல் வந்து விரி. சுடு சோறு என்பதன் எதிர்ச்சொல் வந்து பழஞ்சோறு. சொர்க்கம் என்பதன் எதிர்ச்சொல் நகரம். சொர்க்கம்னா நகரம். செங்கோல் என்பதன் நரகம். சொர்க்கம்னா வந்து நரகம். செங்கோல் என்பதன் எதிர்ச்சொல் வந்து கொடுங்கோல். சேர்த்தல் என்பதன் எதிர்ச்சொல் பிரித்தல். நண்பகல்னா நள்ளிரவு. நற்றாய் என்பதன் எதிர்ச்சொல் செவிலித்தாய். நிழல் என்பதன் எதிர்ச்சொல் வெயில். பாட்டு என்பதன் எதிர்ச்சொல் உரை. பாட்டாளினா முதலாளி. பெருகி என்பதன் எதிர்ச்சொல் அருகி. புலமை என்பதன் எதிர்ச்சொல் மடமை. பூரிப்பு என்பதன் எதிர்ச்சொல் வந்து வாட்டம். பேரின்பம் என்பதன் எதிர்ச்சொல் சிற்றின்பம். போதல்னா வருதல். போற்றுதல் என்பதன் எதிர்ச்சொல் தூற்றுதல். மலர்ச்சி என்பதன் எதிர்ச்சொல் களிப்பு. வளர்தல் என்பதன் எதிர்ச்சொல் தேய்தல். வரி வடிவு என்பதன் எதிர்ச்சொல் ஒளி வடிவு. மகளிர் என்பதன் எதிர்ச்சொல் ஆடவர். பெண் என்பதன் எதிர்ச்சொல் ஆண். வெட்சி என்பதன் எதிர்ச்சொல் வந்து கரந்தை. புறத்திணை அகத்திணையினுடைய எதிர்ச்சொல்ல வெட்சினா கரந்தை. வெட்சி குறிஞ்சி, வஞ்சி காஞ்சி, ம வஞ்சி முல்லை. நொச்சி என்பதன் எதிர்ச்சொல் உளிங்கை. தும்பையினுடைய எதிர்ச்சொல் நெய்தல். வாகையினுடைய எதிர்ச்சொல் பாலை. பாடானினுடைய எதிர்ச்சொல் வந்து கைக்கிளை. தன்மை ஒருமை எதிர்ச்சொல் வந்தேனா வந்திலேன் வாரேன், கிழித்தேன்னா கிழிக்கேன், வருவேனா வரமாட்டேன், சொன்னேன்னா சொல்லேன், சொல்வேன்னா சொல்ல மாட்டேன். தன்மை பன்மை எதிர்ச்சொல். இது ஏன் ஏன் சவுண்டில் வர தன்மை ஒருமை எதிர்ச்சொல். அடுத்தது ஓம் சவுண்டில் வர தன்மை பன்மை எதிர்ச்சொல் வந்து பார்க்கலாம். வந்தோம் அப்படின்னா வந்தில்லோம் வாரோம், வருவோம் அப்படின்னா வர மாட்டோம், சொன்னோம் அப்படின்னா சொல்லோம், கூறினோம்னா கூறோம்.
ஸோ இதுவரையும் வந்து நம்ம சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் இருக்க எதிர்ச்சொல் வந்து பார்த்தோம். ஸோ எதிர்ச்சொல் வந்து எப்படி கேட்பாங்கன்னா டைரக்ட் மீனிங் ஆப்போசிட் வந்து கேட்பாங்க. இல்லைன்னா செயல் வந்து நம்மளுக்கு சில வார்த்தைகள் அறிஞர் பொருள் வந்து கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த அறிஞர் பொருளில் அதில் இருக்க அந்த அறிஞர்களை எடுத்து ஸோ அதுக்கான எதிர்ச்சொல்லை வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அறிஞர் பொருள் படிச்சிட்டிங்கனாலே எதிர்ச்சொல் வந்து ஈஸியாக எழுதிடலாம். ஸோ அதை தவிர்த்து மீதி கேட்குற எதிர்ச்சொல் எல்லாமே நேரடியாக நம்ம ஈஸியாக இப்போ இரவுனா பகல், பகல்னா இரவு, இனிமைனா வெள்ளைனா கருப்பு, இனிமைனா வந்து கசப்பு. ஸோ அந்த மாதிரி இனிப்புனா கசப்பு, இந்த மாதிரி வந்து டேரக்ட் மீனிங்கில் வர மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரில் கேட்டிருக்க கொஸ்டின் வந்து பார்க்கலாம். ஐயம் என்பதன் எதிர்ச்சொல் சொல்லுக்குரிய எதிர்ச்சொல் வந்து எழுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து ஐயம் அப்படின்னா வந்து நம்ம என்ன செய்வோம்னா அது வந்து பயம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ ஓகேங்களா? ஸோ ஐயம்னா அச்சம், பயம், சந்தேகம் அப்படின்னு வந்து எடுத்துக்கலாம். ஸோ இதுக்குன்னுடைய பொருள் எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தெளிவு. சில பேர் வந்து ஐயம் என்பதன் சொல்லுக்குரிய எதிர்ச்சொல் வந்து கேட்டிருப்பாங்க. ஒருவேளை பொருள் கேட்டிருக்காங்கன்னு யோசிச்சுட்டு வந்து ஆப்ஷனில் வந்து அது வந்து சந்தேகம் அப்படின்னா அதை வந்து போட்டுருவாங்க. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி போடாமல் கவனமாக கொஸ்டின்ஸ் வந்து ரீட் பண்ணி வந்து ஆன்சர் போடுங்க. ஐயம் என்பதன் சொல்லுக்குரிய எதிர்ச்சொல் வந்து கேட்டிருக்காங்க. ஐயம்னா வந்து சந்தேகம், அதற்குரிய எதிர்ச்சொல் வந்து தெளிவு. ஊக்கம் என்ற சொல்லினுடைய எதிர்ச்சொல் வந்து சோர்வு. எளிது என்பதன் எதிர்ச்சொல் வந்து அரிது. இவற்றுள் எது தவறான இணை எதிர்ச்சொல் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதில் தவறானது எது அப்படின்னா அகலாது, போகாது அப்படின்றது தவறானது. ஸோ இதில் வந்து எது சரியா? இரவுனா பகல், தன்மைனா வெண்மை, விருப்புனா வெறுப்பு, மூணு வந்து சரி. இளமை என்னும் சொல்லுக்குரிய எதிர்ச்சொல் முதுமை. ஈதலினுடைய எதிர்ச்சொல், ஈதல்னா கொடுத்தல், அதுக்குரிய எதிர்ச்சொல் வந்து ஏற்றல். இரவலர்கள் அப்படின்னா புரவலர்கள், இரவலர்கள்னா கேட்கறது, புலவர்கள்னா கொடுக்கறது, புரவலர்னா கொடுக்கறது. உதித்த என்ற சொல்லினுடைய எதிர்ச்சொல் மறைந்த, இரவலர்னா புரவலர். கா காடுருவாக்கி எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுத்தல். காடுருவாக்கி காட்டை உருவாக்கி அப்படின்னா அதுக்குரிய எதிர்ச்சொல் என்னன்னா காட்டை அழித்து என்பது வரும். ஸோ ஆன்சர் வந்து காடழித்து. அவ்வளோதான். இந்த வீடியோவில் வந்து எதிர்ச்சொல் டாப்பிக்கில் இருக்க கொஷின்ஸ் வந்து நம்ம பார்த்தோம். ஸோ அறிஞர் பொருள், சொல்லும் பொருள் நீங்கள் படிச்சிட்டிங்கனாலே எதிர்ச்சொல் வந்து ஈஸியாக வந்து எழுதிடலாம், ஒன்றும் பயப்பட தேவையில்லை. ஸோ பொருள் தெரிஞ்சால் ஈஸியாக அதுக்கான எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி சொல்லும் பொருளும் நம்ம ஸ்டாண்டர்டைஸாக நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம். வீடியோக்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்தடுத்து சிலபஸ் வைஸாக இருக்க டாபிக்ஸ்லாம் நம்ம படிக்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.